இந்தியாவுல சாதி ஒழிப்பை பற்றி பேசும்போது எப்படி புரட்சியாளர் மாமேதை டாக்டர் அம்பேத்கர் இல்லாம பேச முடியாதோ, அதே போல கேரளாவுல ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலை பற்றி பேசும்பொழுது தவிர்க்க முடியாத ஆளுமை யார் தெரியுமா? மகாத்மா ayyankaali அவர்கள் தாங்க. திருவாங்கூர் சமஸ்தானத்துல சாதிய கொடுமைகளால பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டெடுக்க ஒரு தலைவன் அந்த மண்ணுல உதிக்க இப்ப வரைக்கும் அவருடைய பெயரை கேட்டாலே பலரும் நடுங்கி போவாங்க. அவர் வந்து நின்னாலே அடக்க வந்தவங்களும் அலறி அடிச்சு ஓடுவாங்க. அந்த வீரமிக்க போராளியே ayyankaali அவர்கள்ங்க. புலைய சமூகத்தினருக்கு பொதுச்சாலையில் நடக்க தடை, நல்ல உடை அணிய தடை, செருப்பு அணிய தடை, பெண்கள் மேலாடை அணிய தடை, கல்வி கற்க தடை, ஏன் தலைப்பாகை கூட அணிய தடைங்க. அந்த மக்களையே ஏற்பூட்டி வயலையும் உழச் சொல்லியிருக்காங்க. எந்த சாலை வழியாக நடக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதே வீதி வழியாக மாட்டு வண்டி பூட்டி தம் மக்களை கம்பீரமாக நடத்தி வந்தாங்க ayyankaali அவர்கள். பல இன்னல்களுக்கு ஆளான போதும் பல போராட்டங்களையும் தனி மனிதனாக நடத்தி தான் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமையை மீட்டெடுத்த ஒப்பற்ற போராளி ayyankaali அவர்களின் பிறந்த நாள்ங்க இன்று. இந்த மாவீரனை நினைவு கூறலாமே.